அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய நபி சகோதரர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற நூலுடைய பாடங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதில் இமாம் அவர்கள் சஹியுடைய வகையில் இறுதியாக சொல்கிறார்கள், ஒமன் அராத அல் அமல பி ஹதீஸி மின் கிதாபின், ஒரு யார் வந்து கிதாபில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை அமல் செய்வதற்கு நாடுகிறாரோ, ஃபத்தரீக்குஹு அன் யஹுத மின் நுஸ்கத்தி முஅத்தமது, அப்படி அந்த ஹதீஸை அவர் அமல் செய்ய நாடும்போது அவருடைய வழிமுறை என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், முஅத்தமதான நம்பகமான பிரதியிலிருந்து அந்த ஹதீஸை அவர் எடுக்க வேண்டும். காபலஹா ஹுவ அவு சிக்கத்துன் பி உசூலி சஹியா, ஒன்று அவரே எடுத்திருக்க வேண்டும் அல்லது நம்பகமானவர் சஹியான அடிப்படையிலிருந்து அந்த ஹதீஸை நேரடியாக கித்தாபிலிருந்து, முஅத்தமதான கித்தாப் என்று சொன்னால் ஆதாரபூர்வமான நம்பகமான கித்தாபுகள், எந்த கித்தாபுகள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க இமாம் அவர்களால் தொகுக்கப்பட்டு நேரடியாக தொகுக்கப்பட்ட கித்தாபுகளாக இருக்கிறதோ அது போன்ற கித்தாபுகளிலிருந்து எடுத்து அமல் செய்வதுதான் சஹியான ஹதீஸுக்குரிய அமல் அடி அடிப்படை என்று சொல்கிறாங்க. உதாரணமாக வந்து தொகுப்புகளாக இருக்கக்கூடிய கித்தாபுகள் நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சுருக்கிறோம், முஸ்தஹ்ரஜுடைய வகையில் சொல்லும்போது முஸ்தஹ்ரஜில் வந்து சஹியன் என்கிற அடிப்படையில் தொகுக்கப்பட்ட முஸ்தஹ்ரஜுகள் இருக்கிறது, அதல்லாத முஸ்தஹ்ரஜுகளும் இருக்கிறது. சனதுகளை எல்லாம் போக்கி அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு ஹதீஸை மட்டுமே தொகுத்திருப்பாங்க. அப்போ அது போன்ற கித்தாபுகளை பார்க்கிற போது அவங்க என்ன செய்யணும், அதை அடிப்படையாக கொண்டு அமல் செய்யாமல் அதற்கு என்னது மூலா மூலாதார கித்தாப் என்ன அப்படின்றத ஆராய்ந்து அந்த கித்தாபில் இருக்கிறதை அடி அடிப்படையாக கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்பதை சொல்றாங்க. அல்லது ஃபைன் காபலஹா பி அசலின் முஹக்கக்கின் முஅத்தமதின், தஹ்கீக் செய்யப்பட்ட ஒரு முஅத்தமதை அதை அவர் சார்ந்திருந்தார்னு சொன்னா அஜ்ஸாஹ, அது அவருக்கு போதுமானது. அதாவது அந்த முஅத்தம ஒரு கிதாப் அவர் சார்ந்திருக்கிறாரு, அந்த கிதாப் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் தஹ்கீக் செய்யப்பட்டது, பிற்காலத்தில் தொகுக்கப்பட்ட கிதாபுகளாக இருந்தாலும் கூட அது என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் தஹ்கீக் செய்யப்பட்டு, தஹ்கீக் செய்யப்பட்டிருக்குன்னா அதில் உள்ள சனதுகளை வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, தரம் பிரிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. உதாரணமாக வந்து புலுகுல் மரம் போன்ற கிதாபுகள், சரிங்களா, அதை வந்து இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, பெருவாரியாக அதில் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, சஹியான ஹதீஸ்களை தான் கொண்டு வந்திருப்பாங்க, சரிங்களா. அப்போ அந்த கிதாபுகள் மிஷ்காத்துல் மசாபி, அதில் என்ன செஞ்சுருப்பாங்க, பாபுல் லவல், ஏன்னா மூணு பாபா பிரிப்பாங்க அந்த பாடங்களை. முதல் பாபுல என்ன செஞ்சிருப்பார், ஒரு முழுக்க முழுக்க சஹியான ஹதீஸை மட்டும் தான் கொண்டு வருவாங்க. மிஷ்காத்துல் மசாபியுடைய பாணி என்னன்னு சொன்னால் முதல் பாடத்தில் சஹீல் புகாரி ஃபசுல் அவ்வல் ஃபசுல் சானி, அது ஒரு கிதாபில் என்ன செய்வாங்க, முதல் ஃபஸ்ல் ரெண்டாவது ஃபஸ்ல் என்று பிரிக்கிற போது முதல் ஃபஸ்லில் என்ன செய்வாங்க, முழுக்க முழுக்க சஹீல் புகாரி முஸ்லீம் இந்த கிதாபுகளை தான் அவர் கொண்டு வருவார். இல்லைன்னா முழுமையான சஹியான ஹதீஸ்களை. அடுத்த பாபுகளில் என்ன செய்வாங்க, சஹி லைஃப் என்கிற விதத்தில் அந்த புகாரி முஸ்லீமுடைய தரம் குறைந்த கிதாபுகள். மூன்றாவது பாபுல தான் என்ன செய்வாங்க, மூன்றாவது ஃபஸ்லில் தான் என்ன செய்வாங்க, பலவீனமான ஹதீஸ்களை மேற்கோள் காட்டுவாங்க. சில இடங்கள்ல என்ன செய்யலாம், ரெண்டாவது ஃபஸ்ல்லையும் கூட என்ன செய்யலாம், பலவீனமான ஹதீஸ் வரலாம். ஆனால் முதல் ஃபஸ்லில் என்ன செய்யாது, பலவீனமான ஹதீஸ் வராது. அப்போ அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, யாராவது ஒரு தஹ்கீக் செய்யப்பட்டு கிதாபுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், இமாம் ஜாமியுல் உசூல், இமாம் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹுடைய ஜாமியுல் உசூல் போன்ற கிதாபுகள், அதே போன்று சமீப காலத்தில் துவக்கப்பட்டிருக்கிற அசுனன் காமில், சுனனுல் காமில் என்ற கிதாபு, லியாவுர் ரஹ்மான் ஆலமி, ஷேக் லியாவுர் ரஹ்மான் ஆலமி என்கிற அறிஞரால் துவக்கப்பட்ட கிதாபு, அதே போன்று மஆலிமு சுன்னா நபவியா ஷேக் அஹமது சாலி ஷாமி அவர்களுடைய கிதாபுகள், இது போன்ற கிதாபுகள் இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் துவக்கப்பட்ட கிதாபுகள் தான். இதற்கெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, அசல் கிதாபை பார்க்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இதை தொகுக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த தொகுக்கு தொகுப்பின் போது ஒரு விஷயத்தை உறுதி செய்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அசல் மொத்தமதான அசல்களை மட்டும்தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ஏத்திமாது பண்ணியிருக்கிறோம், அதை நாங்கள் தஹ்கீக் பண்ணி தான் இந்த ஹதீஸ் என்ன செஞ்சிருக்கிறோம், இதில் பதிவிட்டிருக்கிறோம். இப்போ மஆலிமு சுன்னா நபவியால் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற ஹதீஸ் இருக்கும், நாலாயிரத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது எல்லா ஹதீஸுமே சஹிதான், ஒன்றோ இரண்டோ ஹதீஸ்கள் அதிகபட்சமாக, அல்லது ஒரு ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஹதீஸ்கள் மட்டும்தான் இல்லை என்ன இருக்கும், பலவீனமாக இருக்கும். அந்த ஹதீஸ்கள் கூட ஒரு பாபிற்கு கீழே கொண்டு வர, ஒரு தலைப்பின் கீழே கொண்டு வரான்னு சொன்னால், ஒரு பாடத்துக்கு கீழே கொண்டு வரான்னு சொன்னால் அதற்கு வேறு பல சஹியான ஹதீஸ்கள் இருக்கும். இருக்கிறதோடு என்ன செய்யும், ஒன்றோ இரண்டோ ஒரு பலவீனமான ஹதீஸ்கள் என்ன செஞ்சுப்பாங்க, ஒரு ஷவாயிதாக கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம அப்படி உள்ள கித்தாபுகளை பொறுத்த வரைக்கும் அதை என்ன செய்யலாம், அப்படியே அத்திமாத் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த கருத்து. இந்த பாடத்தில் என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள் சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்து இல்லை. ஏன்னா சில நேரத்தில் வந்து கித்தாபுடைய இஷ்திஹார்னால, கித்தாபுடைய பிரபலத்தின் மூலமாக என்ன செய்யலாம், மக்களுக்கு மத்தியில் அதற்கு நம்பிக்கை இருந்தாலும் நம்பிக்கை ஏற்பட்டிருந்தாலும் கூட சில நேரத்தில் அது என்ன செய்யப்படும், தஹ்கீக் பண்ண வேண்டிய தேவை இருக்கும் பின்னாடி கூட. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கிற போது அது போன்று உறுதி செய்யப்பட்ட ஹதீஸ்கள் இருந்தால் அதுதான் சஹி. அதல்லாத பட்சத்தில் இதை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து பாமர மக்கள் இதைத்தான் என்ன செய்யணும், ஏத்திமாது பண்ணி ஆகணும். ஏதாவது ஒரு கித்தாபை வந்து ஒரு அறிஞர் என்ன செஞ்சிருக்காங்க, இது நான் சரியான அடிப்படையில் தான் தொகுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, அதைத்தான் ஏற்றுக்கொண்டு போய போவாங்க. அதுதான் நடைமுறை. அப்படியான ஒரு விஷயத்துக்கு தான் இது சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களை பொறுத்தவரையில் இந்த வழிமுறை இல்லை. ஹதீஸ்கலை சார்ந்த நிபுணர்கள், அறிஞர்கள் அவர்களை பொறுத்தவரையில் இந்த வழிமுறை என்பது இல்லை, முழுமையாக ஏற்புடையதல்ல. அவர்கள் என்ன செய்வாங்க, எந்த கிதாபில் இருந்தாலும் அதை ஆராய்ந்து எடுத்துக்கொள்வதுதான் வழிமுறை. அதுதான் சஹியான ஹதீஸ்களை அவர்கள் தரம் பிரிப்பதற்காக கொண்டிருக்கின்ற நடைமுறையும் கூட. சரிங்களா? இதோட இந்த முதலாவது பாடத்தை அவர் முடிக்கிறார். ஆரம்பத்தில் கிதாபோட ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க, ஹதீஸ்களை வந்து மூன்று வகையாக பிரித்தாங்க.
என்னலாம் சஹி, ஹசன், லைஃப், சரிங்களா? அந்த மூன்று வகையில் இதுவரைக்கும் பேசி கொண்டு வந்தது சஹி என்கிற வகை மட்டும்தான். சஹியில் என்னெல்லாம் இருக்குது, எத்தனை விதமாக சஹியை நம்ம பார்க்கிறோம், சஹிக்கென்று தொகுக்கப்பட்டிருக்கிற தொகுப்புகள் என்ன, சஹி என்கிற அந்த தரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்திகளுக்கான விமர்சனங்கள் என்ன, அதில் முத்தவாத்திர் என்பது இருக்கிறது என்றெல்லாம் என்ன செஞ்சாங்க இது வரைக்கும் முத்தவாத்திர், அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க அசீஸ் அப்படின்றத என்ன செஞ்சாங்க சொல்லி காட்டினாங்க. மஷ்ஹூர், சாரி முத்தவாத்திர் மஷ்ஹூர், அசீஸில் முத்தவாத்திர் மஷ்ஹூர் என்கிற இரண்டு வகை அதில் பிரித்து காட்டினாங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய போகிறாங்க, வேறொரு பாடத்துக்கு போக போகிறாங்க. அந்த பாடம் வந்து ஹசன் என்கிற தரத்தை பற்றிய பாடம். நான் முதல்ல சொன்ன அதே மாதிரி சஹி என்பதை முடித்துவிட்டு என்ன செய்கிறார் இமாம் அவர்கள் ஹசனுக்கு செல்ல இருக்கிறார். ஹசன் என்கிற பாடத்தை பற்றி நம்ம என்ன செய்கிறோம், தனியாக பார்க்கிறோம். சரிங்களா?